நேத்தி நம்ம ஓனர் வந்து ஒரு பெரிய சம்பவம் பண்ணார். என்னன்னா, என்னோட மேடம் ஓனர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவங்க, ஓப்பனாக சொல்லுவேன். அதே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்காங்க. ஆக மொத்தம் ஒன்றுமே புரியாது. அதாவது நல்லவங்களும் கெட்டவங்களும் கலந்தா இருக்காங்க. நண்பர்களே, நம்ம இப்போ சைக்கிள் ரைடு கிளம்பிட்டோம். எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஐயோ வண்டியில் பிரேக் இல்லைங்க, இந்த சைடில் தான் பிரேக் இருக்குது. ஐயோ வண்டி நில்லு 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 நில்லு. சிபிஆர் அந்த பொண்ணுக்கு இதில் இருக்கான், அவங்க ஆஃபீஸில் இருக்கான். அதனால அந்த பொண்ணு சிம்மு வேணான்ட்டு. நீ இன்னொன்று கார்டு காமிச்சில. 3venthar good morning நண்பர்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து சனிக்கிழமைங்க, மணி கரெக்டாக 8:32 ஆயிட்டு. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா அம்மா டவுனுக்கு தான் வந்திருக்கோம். யோ பங்காளி கிதரையா, ரொம்ப நாள் ஆயிட்டு கடை கரெக்டாக வந்தது மறந்து போயிட்டு வேற எங்கேயாவது வாங்கிட்டு தாங்க போகணும். சரி வாங்க, வேற எங்கேயாவது போயிட்டு தான் வாங்கணும், வேறு வழி கிடையாது. பார்ப்போம். தலைவி பங்காளி ஆளை காணுமே. எனக்கு தெரிஞ்சு இந்த கடை தான் நினைக்கிறேன். தலைவன் உள்ள உள்ள இருக்காரா? ஏன்னா இவர்கிட்டே வாங்கினா கொஞ்சம் குறைச்சி வாங்கலான்ட்டு பார்த்தா ஆளை காணோம். தண்ணி மட்டும் விட்டுக்கிட்டு இருக்கு. தண்ணி யார் விட்றா? அது அந்த கடையிலேருந்து விட்றதா? அந்த செடியிலேருந்து. இந்த கடை தான் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஆனால் ஆளை காணுமே. டீப்பு தண்ணி போகுது, தண்ணி விட்றாரு இங்கே எங்கேயாவது. ஓய் கிதர் ஹே தும்? हाँ क्या करेगा तो?
कैसा है?
अच्छा
मालूम है?
मेरा मालूम है ना,
कैसे?
मेरा ये मंता பின்னாடிக்கு என்ன சவுண்டு? செடிக்கெல்லாம் தண்ணி விட்றாங்க டேங்க்கில். எங்கே இருக்கோன்னா கரெக்டாக அம்மா டவுனு எமரஸ்ட் இருக்குது பாருங்க அங்கெல்லாம், அதுக்கு இந்த பக்கத்து தான் இருக்கும். मेरा के ये मंता ये रोमन ना, इसका नाम क्या?
ऊपर।
हाँ मंता. ये कितना एक दिन? अरे
हाँ।
ஓகே, मैं बस पहले दियो, बाद में என்கிட்ட காசு என்கிட்ட 2.5 தினார் தான் இருக்கு.
कितने पे?
ஆ ஏ தியோ பையில பாத் மே பக்கடையில் என்கிட்ட 2.5 தினார் தான் இருக்குது.
कितना?
இன்னும் ஓனர்கிட்ட வந்து காசு வாங்கிட்டு வரல.
बड़ा दे छोटा दे?
छोटा दियो, बड़ा नहीं बनता। ये इसका जो छोटा नहीं है, ये बड़ा ये कितना?
ये अच्छा। ये मेरे पास
ये कमती बोला था।
कमती है उससे और कम।
नहीं नहीं, मैं किधर ही आया, दूसरा किधर भी मैं नहीं जाएगा।
हमको मालूम है ना।
मालूम है ना। हाँ, मैं कितना इधर सेम है ना, ऊपर वही है, मैं इधर आएगा सीधा।
ஓகே நண்பர்கள், காசு வாங்கி போயிட்டு வரேன். நண்பர்களே, வாங்கி முடிச்சாச்சு. நேத்தி நம்ம ஓனர் வந்து ஒரு பெரிய சம்பவம் பண்ணார். என்னன்னா, நேத்தி வந்து வெள்ளிக்கிழமைங்க. என்ன ஆச்சுன்னா, நேத்தி நாம் வந்து எப்போதும் மாதிரி ஆளாக்கு வந்து போகலை. வேலைக்கிழமை போயிட்டு மேடம் பசங்க எல்லாரையும் கொண்டு ஆளாக விட்டுட்டோம். திரும்பி நான் விட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். பொண்ணுங்க எல்லாரும் மேடத்தோட வீட்டிலே படுத்து தூங்கிட்டாங்க. திரும்பி ஓனர் போயிட்டு ஒரு 11 மணி 10 மணிக்கு ஒரு 12 மணிக்கு போயிட்டு அழைச்சிட்டு வந்துட்டாரு. திரும்பி மறுநாள் வெள்ளிக்கிழமை என்ன ஆச்சுன்னா, ஆள் அதாவது பொண்ணுங்கெல்லாம் வீட்டில் இல்லை அப்படிங்கிறதுனால சின்ன காரில் ஓனர் வந்து மேடத்தையும் ஹவுஸ்மேட்டு பையன் எல்லாரையும் அழைச்சிட்டு அவங்க அம்மா வீட்டை கொண்டு விட்டுட்டாரு. எனக்கு சாப்பிட்றதுக்கு 2 தினார் காசு கொடுத்துட்டாரு. போன வெள்ளிக்கிழமை மேடம் 2 தினார் காசு கொடுத்தாங்க. அதை வச்சு அடுத்த வாரம் ஓட்டினேன். இப்போ இந்த வாரம் மேடம் ஓனர் 2 வாரம் 2 தினார் காசு கொடுத்தாரு. அதனால இதை வச்சு ஓட்டிட்டேன். நான் அண்ணன் ரூமுக்கு போனேன், அங்கே சாப்பிட்டுட்டேன். வேலை முடிஞ்சிட்டா. இப்போ இந்த காசை வச்சு தான் இப்போ நான் செடி வாங்கினேன். ஓனர்கிட்ட போயிட்டு சொல்லிட்டு காசு 3 தினார் வாங்கிப்பேன். இப்போ எக்ஸ்ட்ரா எனக்கு 5 ரூபா காசு எப்படி வந்ததுன்னா, நேற்று ஒரு 6 மணி இருக்கும்னு நினைக்கிறேங்க. செம தூக்கம். அதாவது அண்ணன் ரூமுக்கு போயிட்டு வந்துட்டு வீட்டில் யாருமே இல்லை, நல்லா படுத்து தூங்கிட்டான். 6 மணி அளவுக்குள்ள ஃபோன் அடிச்சு நம்ம ஓனரு வெளியில வாங்கினாரு, ஜாமான் எடுத்து கொண்டு உள்ள வைக்கணும் அப்படின்னு. நானும் போயிட்டு கேரேஜை திறந்துக்கிட்டு போய் வெளில நிற்கிறேங்க. தலைவர் அங்கேருந்து வந்தார். வந்துட்டு நானும் சரி ஏதாவது ஜாமான் தான் கொடுப்பாரு, எடுத்து கொண்டு உள்ள வைக்க சொல்லுவாரு அப்படின்ட்டு நினச்சேங்க. அப்புறம் தான் விஷயம் புரியுது. கண்ணை மூடிட்டு என்னோட கண்ணை மூட சொன்னாருங்க. கண்ணை மூடிட்டு இந்த பையில கையை விட்டு எடு அப்படின்னாரு. என்னடா இது சம்மந்தம் இல்லாமல் என்னடா எடுக்க சொல்றாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு நானும் சும்மா லைட்டாக கையார கண்ணை மூடிட்டு ஒன்னே ஒன்று மட்டும் எடுத்தேங்க ஃபஸ்ட்டு. அதாவது அதுலேருந்து வந்துச்சு ஒரே ஒரு சாக்லேட் மட்டும் வந்தது. அப்புறம் தான் தெரியுது மறுபடியும் இல்லை இல்லை நீ அதை போட்டுட்டு மறுபடியும் நல்லா கண்ணை மூடிட்டு நல்லா ஒரு கையை விட்டு ஃபுல்லாக எடு அப்படின்னாருங்க. மறுபடியும் ஃபுல்லாக எடுத்துங்க. எடுத்தா சாக்லேட்டு பணமும் வருது. அதாவது அதில் என்ன இருந்திருக்குன்னா, சாக்லேட்டு, முட்டாயி, பிஸ்கட்டு, அப்புறம் அது கூட சேர்ந்து பணமும் போட்டிருக்காங்க. சின்ன சின்ன அதாவது 5 ரூபா 1 தினார் மாரி பணத்தை சுருட்டி போட்டிருக்காங்க. அது காயின் கிடையாது, பணம், நோட்டு பணத்தை சுருட்டி போட்டிருக்காங்க. உங்களுக்கு வேணா அது வீடியோட காமிக்கிறேன் பாருங்க, நான் எடுத்ததை. அதே மாரி இருந்திருக்கு. நான் புட்டு எடுக்கிறேன், அதில் 5 ரூபா 5 ரூபா ஒரே ஒரு பணம் மட்டும் தாங்க வந்தது. மீதி எல்லாமே சாக்லேட்டுங்க. ஆனால் சொல்லலை அவரு. அப்படி சொல்லியிருந்தா நான் முன்கூட்டி நல்லா விட்டு எடுத்துருப்போம்னு நினச்சிக்கிட்டே தான் தலைவர் எதுவுமே சொல்ல கண்ணை மூடிட்டு எடுக்க சொன்னார். பார்த்தீங்களா நம்ம நிலைமை எப்படி ஆயிடுச்சுன்னு. சரி வாங்க வீட்டுக்கு போயிட்டு, வீட்டுக்கு போகல, போயிட்டு குப்பூஸ் வாங்குவோம். குப்பூஸ் வாங்கிட்டு கடைக்கு போயிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு இன்றைக்கி நம்ம டே எப்படி போகுதுன்ட்டு நண்பா பார்ப்போம். பிரச்சனை கிடையாது. நான் இப்பயும் சொல்கிறதான் எப்பயும் சொல்கிறதா, நம்ம வீட்டில் ஓனரும் சரி மேடம் சரி நான் குறைய சொல்ல மாட்டேன். அது எந்த விஷயத்துக்கும் அப்படிங்கிறது கிடையாது. எந்த விஷயத்துக்குமே மேடத்தையும் ஓனர் நான் குறை சொல்லவே மாட்டேன். ஏன்னா அவங்க நல்ல டைப்பு. வீட்டு டிரைவராக இருக்கிற எல்லாத்துக்கும் மெயினாக ஒரு பிரச்சனை இருக்கும், அதுதான் நம்மளுக்கு இருக்கும். அதனால தான் கடுப்பாகுமே தவிர மற்றபடி பர்சனலாக நம்மக்கிட்ட எந்த அட்டாக்கும் பண்ண மாட்டாங்க, பிரச்சனையும் கிடையாது நண்பா. ஏன் உதாரணத்துக்கு உங்கள்கிட்ட சொல்லணும்னா, இப்போ இந்த 2 மாதம் இப்போ ஸ்கூலில் தான் எனக்கு இப்போ முடிஞ்சிட்டல, ஜூலையில் ஜூன் ஒரு அஞ்சாவது மாதம் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அஞ்சாவது மாதம் எனக்கு இந்த வீட்டில் எனக்கு கொஞ்சம் பிரச்சனை. அப்போ கூட ஓனரோட அப் அண்ட் டவுன் டிக்கெட் போட்டு தரேன், நீ போயிட்டு 3 மாதம் ஊரில் போய் ரெஸ்ட் எடுத்துருவா அப்படின்னு தான் சொன்னார். அதாவது ஒரு சண்டை வந்துச்சு. அதில் வந்து நான் ஊருக்கு போகிறேன் வரல அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி அவரே வந்து என்ன சொன்னார், உனக்கு டிக்கெட்லாம் நான் போட்டு தரேன், நீ போயிட்டு 3 மாதம் 2 மாதம் ஊரில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வா அப்படின்னாரு. அப்புறம் இல்லை இல்லை நான் போகலன்னு சொல்லிட்டு அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. வாங்க இன்றைக்கிட்டே நமக்கு எப்படி போகுதுன்ட்டு பார்ப்போம். இப்போ அம்மா டவுன் வந்துட்டு நேராக வீட்டுக்கு குட்டு குட்டுன்னு போடுறோம், போயிட்டு டீயை குடிக்கிறோம். நண்பர்களே ஒரு லைக் பண்ணுங்கள், வீடியோ அப்போ தான் மேலே போகும். வாங்க இன்றைக்கிட்டே எப்படி போகுதுன்ட்டு பார்ப்போம். இந்த அம்மா டவுனு பிரிட்ஜெலாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த இடத்துல செடிலாம், அதாவது ஈத்தப்பழம் மரம்லாம் வச்சு தான் இருந்துச்சு. என்னான்ட்டு தெரியல. இப்போ எல்லாத்தையுமே இங்கே பாருங்கள், கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே எடுக்கிறாங்க. என்னன்னு தெரியல. சப்போஸ் வேறு ஏதாவது பிரிட்ஜு கட்ட போகிறாங்களா என்ன அப்படிங்கிறது ஒன்றுமே புரியல. ஆனால் இதில் வந்து அதிகமாக டிராஃபிக் ஆகும் அந்த சிக்னலெல்லாம். அதனால் சப்போஸ் கீழே ஏதாவது பிரிட்ஜு கட்டுறாங்களா இல்லை ரோடை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்களா ஸ்ட்ரைட்டாக இன்னும் அப்படிங்கிறது ஒன்றும் புரியலை. இன்னும் அது எப்படின்னு ஒரு வருஷம் ஆகிட்டு அதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. அந்த இருக்கு பாத்தீங்களா, அதுதாங்க நம்ம வீடு. அப்படியே பிரிட்ஜுக்கு அப்படியே அந்த பக்கெட்டு. சரி நண்பர்களே, டீ வாங்கிட்டு கிளம்பியாச்சு. உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல நினச்சேன். அதாவது நேத்தி நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் வந்து ஒரு 40 தினார் கையில் காசு கொடுத்து என்கிட்ட ரீசார்ஜ் பண்ணி அவரோட பெனிஃபிட்டுக்கு கேட்டார். இப்போ காலையில் வந்து அவர் பார்க்கும்போது தான் ஒரு விஷயம் சொன்னார். என்னன்னா, அது வந்து அவருக்கு வந்து யூஸ் கிடையாது அந்த பணம். இங்கே வர ஒரு இந்த வீட்டில் இந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு ஹவுஸ்மேட்டு பொண்ணு வந்து அவங்க பொண்ணுக்கு வந்து ஏதோ பிறந்த நாள் பேருக்கு, அதனால காசு அனுப்பணும் அப்படிங்கிறதுனால இவங்க கிட்ட கொடுத்து பெனிஃபிட்டில் காசு கேட்டிருக்காங்க. இதை ஏன் இங்கே வந்து கேட்டிருக்காங்கன்னா, அவங்க மேடம் வந்து ரூல்ஸ் போட்டிருக்காங்களாம். அதாவது என்னன்னா, சம்பளம் போடும்போது ஒரு வாட்டி மட்டும் தான் நான் பேங்க்கு போயிட்டு காசு போடுறதுக்கு அழைச்சிட்டு போவேன் அப்படின்ட்டு ரூல்ஸ் போட்டிருக்காங்க. மீதி டயத்துலலாம் நான் அழைச்சிட்டு போக மாட்டேன் இப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. சரி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுங்கன்ட்டு அந்த பொண்ணு கேட்டிருக்கு. அதெல்லாம் முடியாதுன்னு யார் அவங்க மேடமும் சொல்லியிருக்கு. இப்போ அவங்க கிட்ட டிரைவர் இருந்தால் பிரச்சனை இல்லை, அந்த டிரைவர்கிட்ட கொடுத்துட்டு எப்போ வேணுமோ போனால் பண்ணிக்கலாம். இப்போ அந்த வீட்டில் டிரைவர் இல்லாதனால எவ்வளோ அந்த பொண்ணு கஷ்டம் பாருங்க. அதாவது ஒரு பக்கம் நல்லவங்களும் இருக்காங்க. அதாவது இப்போ என்னோட மேடம் ஓனர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவங்க, ஓப்பனாக சொல்லுவேன். அதே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்காங்க. ஆக மொத்தம் ஒன்றுமே புரியாது. அதாவது நல்லவங்களும் கெட்டவங்களும் கலந்தா இருக்காங்க. ஒன்றும் பண்ண முடியாதுன்பா.
வந்தது வந்து இதுதாங்க. இப்போ இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இதுதான் ஓனர் வீட்டுக்கு உள்ளே இருக்கிறது. இதில் ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து செத்து போயிட்டு, ஆமாம் ஒன்று செத்து போயிட்டு, இங்கே பாருங்கள், ஒன்று செத்து போயிட்டா இன்னும் ஒன்று மட்டும் இருக்குது. ஆனால் இந்த செத்து போனதுன்னு நினைக்கிறேன், ரைட், ஆமாம் செத்து போனதில் அடியில் புதுசாக ஒன்று வந்துகிட்டு இருக்கு பாருங்கள். இதை இதோட அப்படியே கட் பண்ணி அதையும் வளர்க்குற மாதிரி பண்ணணும். இப்போ இதை என்ன பண்ணணும், இதை அப்படியே வெளில எடுத்துகிட்டு நம்ம புதுசாக வாங்கிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, இதை அப்படியே இதில் கொட்டி ஃபுல் பண்ணி கொண்டு உள்ளே வச்சிடணும். இது வெயிலில் கொண்டாந்து இந்த பேர் நிழலில் வச்சாலும் செத்து போயிடும். இது
நண்பர்களே, மணி கரெக்டாக 10:51 ஆகுதுங்க. கரெக்டாக ஓனர் கூப்பிட்டாரு. 2-3 நாளைக்கு முன்னாடி பச்சை பயிர் லைட்டாக வெவிச்சு வச்சுருந்தேன். அதை சாப்பிட்டு இன்னும் கொஞ்சம் பிரிட்ஜில் வச்சுருந்தேன். காலையில் அதை சுட வச்சு கொஞ்சம் சாப்பிட்டுட்டேன். அப்புறம் ஓனர் கூப்பிட்டு லேண்ட்ரிக்கு வேறு சட்டை வாங்க போகணும். அது ஒரு 12 தினார். நம்ம காலையில் போயிட்டு 3 தினார் வாங்கிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, சேர்த்து மொத்தம் 15 தினார் அனுப்பி விட்டாரு. இப்போ மேடத்தை ஜிம்மில் அழைச்சி கொண்டு வந்து விட்டுருக்கேன். பிரச்சனை கிடையாது, அவ்வளோதான். நம்ம எவ்வளோக்கு வாங்கணும் சொல்லிட்டோம்னா காசு கொடுத்துருவாரு. சில வீட்டிலலாம் வாங்க மாட்டாங்க, ஏன்னா ரொம்ப இவங்க எவ்வளோ போயிட்டு வாங்கிட்டு வந்தால் என்ன பண்ணாங்க சந்தேகப்படுவாங்க. இப்போ நம்ம வீட்டில் பிரச்சனை கிடையாது. நான் போய் என்கிட்ட நேற்று என்ன சொன்னார், எடுத்து கொண்டு வந்து வெளில வச்சேன், இது என்ன பண்ணலான்னு கேட்டார். நான் சொன்னதுக்கு இதில் அந்த எருவெல்லாம் இல்லை பாபா, புதுசாக வாங்கி போட்டால் கொஞ்சம் முளைச்சி நல்லா வந்துடும் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே காலையில் வாங்கி பண்ணிக்க அப்படின்னாரு. நான் காலையில் போயிட்டு அதான் மொதல் வேலையை பண்ணி முடிச்சுட்டேன். காசு வாங்கியாச்சு. மேடத்தை கொண்டு விட்டுப்ப ஜிம்மில் வெயிட் பண்ணுறேன். எப்படியும் ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுறாங்க. நேற்று பொண்ணு வண்டியில் ஜூஸு குடிக்க கொடுத்துச்சுங்க நைட்டு, ஆளாக கலைக்க போனோன்னா அப்போ அதை அப்படியே வண்டியில் வச்சுருந்தேன், குடிக்கிறேன். ஆனால் நான் லைட்டாக சூடாக இருக்குது, பார்த்துக்குவோம். லாண்ட்ரி வாங்கி முடிச்சாச்சு. கரெக்டாக 11 தினாரு 9 ரூபாங்க. ஒரு ரூபா சேர்த்து தான் வாங்கிட்டு வந்தேன். 12 தினார் ரவுண்டாக சொல்லி ஒரு ரூபா சேர்த்து தான் வாங்கிட்டு வந்தேன். முடிஞ்சு வாங்கியாச்சு. இங்கே சட்டை இருக்குது, ஒரு 5 பெட்ஷீட்டு பின்னாடி இருக்குது. நேராக படுத்து என்ன பண்ண போகிறேன்னா ஒன்றும் பண்ண போகிறது, மணி கரெக்டாக 12 தான் ஆகுது. போயிட்டு டீ கடையில் உட்காந்துக்கிட்டு தான் போகிறேன். ஏன்னா வீட்டுக்கு போயிட்டு இப்போதைக்கு எந்த வேலையும் கிடையாது. ஸோ மேடம் தான் ஜிம்முக்கு அழைச்சிட்டு போயிட்டு வந்துட்டேன். போனால் சாயந்தரம் மேடத்தோட அம்மா வீட்டுக்கு போனாலும் போவாங்க. அதனால் இப்போ போயிட்டு டீ கடையில் கொஞ்சம் நேரம் அப்படியே உட்காந்துக்கிட்டு பொறுமையாக வீட்டுக்கு போக வேண்டியதான். ஹவுஸ்மேட்டு பொண்ணு வர மறுபடியும் 2 தினார் காசு கொடுத்துச்சுங்க. கொடுத்துட்டு மபருக்கு கார்டு வாங்க சொன்னிச்சு. இங்கே கடையில் கேட்டால் அது என்னன்னு தெரில, இப்போ வரதே இல்லை, ஒர்க் ஆக மாட்டேது இருக்கு, அதனால் வரதில்லைங்கிறாங்க. அந்த பொண்ணு என்கிட்ட வாங்க சொல்லுது, இங்கே இல்லை. திரும்பி நம்ம எங்கேயாவது வெளியில் போனால் தான் விசாரிக்கணும் அதை பற்றி. பாப்பா என்ன நடக்குன்ட்டு அங்கே டீ கடையில் போய்ட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காரும். உக்காந்துட்டு வீட்டுக்கு போயிட்டு மத்தியான சாப்பாடில் கண்டிப்பாக கண்டினியூ பண்ணுறேன். இன்றைக்கி சாப்பாடு மீன் வரும், மீன். ஏன்னா நேற்று ஓனர் வெளியே நேற்று ஃபோன் அடித்து வெளில வர சொன்னான்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அப்போ வந்து நம்ம ஓனர் வந்து மீன் வாங்கிட்டு இருந்தாங்க. 2 பெரிய மீன் வாங்கிட்டு வந்தார். நான் தான் கொண்டு கிச்சனில் ஃப்ரிட்ஜில் கொண்டு வச்சேன். மீன் பிரியாணின்னு நினைக்கிறேன் இன்றைக்கி. சப்போஸ் பாப்பா நடக்குன்ட்டு. ஆ என்னது, நான் எங்கேயுமே போகல, வீட்டிலே தான் இருக்கேன்.
கிடைச்சாச்சா? அப்புறம்
அது நான் அன்றைக்கி இதில் ரஃபாவில் வாங்கினேன், சரியாக ஒர்க் ஆகலையா.
அந்த சதாது அந்த சதாது மிஷின் ட்ரை பண்ணு.
அது எனக்கு கிடையாது, இது ஹவுஸ்மேட்டுக்கு.
ஆ ம்.
எனக்கு எதுக்கு மபருக்கு, ஹவுஸ்மேட்டுக்கு தானே.
நண்பர்களே, மணி கரெக்டாக 12:57 ஆகுது. சாப்பாடு நம்ம வீட்டில் எப்போதுமே அது சாப்பாடுலாம் கரெக்டாக டான் டான்னு வந்துடும், ஒரு பிரச்சனையும் கிடையாது. சாப்பாடு என்னன்னா, நான் சொன்ன சாப்பாடில் வேறு சாப்பாடு வந்துருக்கு. என்னென்னா இதை பாருங்க, சிக்கனு, அப்புறம் ரைஸு, அப்புறம் அது கூட ஃப்ரெஞ்சு ஃப்ரைங்க. நான் என்ன மீன் பிரியாணி சொன்னேன், நான் மீன் எடுத்து கொண்டு நேற்று வச்சேன்ட்டு. பரவாயில்ல, என்னது வந்திருக்கு. ஒன்றும் சாப்பாடு நல்லா தான் இருக்குது.
அப்படியே வச்சு சாப்பிட வேண்டியதான். என்ன சேட்டா ஒன்றும் இல்லை, அதான் குறையா இருக்குது. ஊருக்கு விட்டாரு, கடுப்பாக இருக்குது ஒண்டியமாக அப்படியே இருக்கிறதுனால.
சிக்கனை பாருங்கள், சிக்கனில் உள்ளுக்குள்ளால மசாலாலாம் எதுவுமே இருக்குது. அந்த அப்படியே சக்கை மாதிரி இருக்குது, அப்படியே சக்கையாக இருக்குது, அவ்வளோதான். அவ்வளோதான், அப்படியே நூல் நூலாக இருக்குது. நம்மளாம் சமைச்சோம்னா மசாலாலாம் உள்ளே போய் நல்லாயிருக்கும். இவங்க சாப்பாடு இப்படி தான். ஃப்ரெஞ்சு ஃப்ரை நல்லா சூடாக இருக்குங்க.
நண்பர்களே, நம்ம இப்போ சைக்கிள் ரைடு கிளம்பிட்டோம். எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, ஐயோ வண்டியில் பிரேக் இல்லைங்க, இந்த சைடில் தான் பிரேக் இருக்குது. ஐயோ வண்டி நில்லு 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 நில்லு. இந்த வண்டியில் ஃப்ரண்ட் பிரேக் இல்லைங்க, பேக் பிரேக் தான் சொல்லி நல்லா இருக்குது. சரி, இப்போ எங்கே போகிறோன்னா டீ கடைக்கு தான் போகிறோம். அங்கே எதுக்குன்னா, எதுக்கு இல்லை, ஹவுஸ்மேட்டு பொண்ணு வந்து மபூருக்கு கார்டு கேட்டுச்சுலங்க, அது வந்து இங்கே இல்லை. அதனால் அந்த பொண்ணுக்கிட்ட நம்ம கேட்டோம். இது அந்த பொண்ணு வந்து வேற எங்கேயாவது தேடி பார்த்து வாங்க சொன்னுச்சு. நான் சொன்னேன் இப்போ கார்டே வரது கிடையாது, ஃபுல்லாக நிப்பாட்டிட்டாங்கன்ட்டு. அதனால் அந்த பொண்ணு என்ன சொன்னிச்சு, போயிட்டு புதுசாக ஒரு சிம்மு ஒன்று வாங்க, அதாவது நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி புதுசாக ஒரு சிம்மு வாங்க, காசு இருக்குல்ல, புதுசாக ஒரு சிம்மு வாங்க சொன்னிச்சுங்க. புதுசாக சிம் வாங்குறதுக்கு நம்ம கண்டிப்பாக வந்து சிபிஆர் வேணும். இந்த பொண்ணு இது வரைக்கும் இங்கே வந்து லோக்கலில் வந்து சிம்மு கிடையாதாங்க, புதுசாக வந்து ஒரு சிம் வாங்க சொன்னிச்சு. நானும் சரி சிம் வாங்கலான்ட்டு நம்ம ஏரியாவில் கடைக்கிட்ட நம்ம பச்சைக்கறி வாங்குவோம் பார்த்தீங்களா, அங்கே வந்து சிம்மு வச்சுருக்காங்க சேட்டா. சரி அவங்கள்ட்ட வாங்கலான்ட்டு போனால் சிபிஆர், அதாவது புது சிம் வாங்குறதுக்கு கண்டிப்பாக சிபிஆர் வேணும். அதனால அந்த பொண்ணுகிட்ட சிபிஆர் கேட்டால் அது இல்லைன்னுட்டு, இருங்க இருங்க பாய் நான் போய்க்கிறேன். அந்த பொண்ணுக்கிட்ட கேட்டால் சிபிஆர் இல்லைன்னுட்டு அவங்க ஏதோ ஆஃபீஸில் தான் இருக்குன்ட்டு நம்ம சிபிஆரில் கொடுத்தா வாங்க முடியாது. நான் சொல்லிட்டேன், நானே ஆல்ரெடி சிம்முலேயே நான் ஒரு 4 சிம்மு வாங்கி வச்சிருக்கேன், அப்புறம் ஊருக்கு காசுலாம் அனுப்பினா அது பிரச்சனையாகும், அதனால் என்னால் சிபிஆரில் வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். அதனால் மறுபடியும் அவருக்கு மாதிரி வேறு கார்டு வந்திருக்காங்க நண்பா, அதான் போயிட்டு வாங்கி கொடுக்கலான்ட்டு ஃபஸ்ட்டு காரில் தான் வந்தேன். திரும்பி சரி சைக்கிளில் போகலான்ட்டு சைக்கிளில் தான் போய்கிட்டு இருக்கேன். வெயில் வர பட்டையை கிளப்புது, நல்லா ஓப்பனாக இருக்குது. அப்பா அப்பா போட்டு போட்டோம். இதில் இங்கே வருங்க, இந்த பிரேக்கே சுத்தமாக இல்லைங்க. இந்த சைடில் பிரேக் இருக்குது, ஆனால் இந்த சைடில் கேமரா வச்சுருக்கிறதுனால யூஸ் பண்ண முடியலை. நம்ம சேட்டா வருங்க, நம்ம சேட்டா வந்து சைக்கிள் டெலிவரி பண்ணிட்டு வராரு. நம்ம இந்த பக்கம் நம்ம சைக்கிளில் வரேன். சேட்டா கண்ணாடி போட்டுட்டு வர பாருங்க, கூலிங் கண்ணாடி, அது போட்டிருந்தா வெயில் தெரியாது, அதுக்காக தான். சேட்டா சிம்மு வேணாம், சிம்மு சிபிஆர் அந்த பொண்ணுக்கு இதில் இருக்கான், அவங்க ஆஃபீஸில் இருக்கான், அதனால அந்த பொண்ணு சிம்மு வேணான்ட்டு. நீ இன்னொன்று கார்டு காமிச்சில அது கொடு. இருங்க நண்பா வாங்கிட்டு வரேன்.
ഓഫീസിൽ இருக்கா? പുതിയ പെണ്ണാ?
இல்லை அது வந்து 4 வருஷம் ஆகுது. நான் சொல்லிட்டேன் என்னோட சிம்மில் வாங்க முடியாதுன்ட்டு.
അല്ല, അവർക്ക് ഓൾറെഡി ഒരു സിം ഇല്ലേ?
அந்த பொண்ணுக்கு லோக்கல் சிம்மே இல்லை, நார்மல் இங்கே அடிக்கிற சிம்மே கிடையாது. ஏதோ ஒரு பழைய சிம்மு வச்சு வாட்ஸ்அப்பில் தான் டீல் பண்ணிக்கிட்டு இருக்கு.
நண்பர்களே, மணி கரெக்டாக 7 ஆயிட்டுங்க. இது வரைக்கும் வீட்டில் தான் இருந்தேன். அப்புறம் நான் சாயந்தரம் போயிட்டு இதுக்கப்புறம் எந்த வேலையும் வராது. ஏன்னா தலை பார்த்து வந்தாங்க, ஜாமான் எடுத்துக்கொண்டு கிச்சனில் வச்சா மேடை சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. மேடை இந்த டயத்தில் சமைச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா இதுக்கப்புறம் எங்கேயும் வெளில போக மாட்டாங்க அப்படிங்கிறது தான் என்னோடய ஐடியா. சப்போஸ் பிரச்சனை கூப்பிட்டாலும் பிரச்சனை கிடையாது, சைக்கிள் எடுத்து வந்திருக்கோம், டக்குன்னு உடனே போய்க்கலாம். போயிட்டு டீ கடையில் உட்காந்துட்டு பொறுமையாக நம்ம வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு படுத்து தூங்க வேண்டியதான். நாளைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையிலே ஓனர் வந்து காலையில எழுந்துச்சி வேலைக்கு போயிடுவார். நாளைக்கு நம்ம டே எப்படி போகுதுன்ட்டு தெரியலங்க. வாங்க போயிட்டு உக்காந்துட்டு முடிஞ்சிருச்சு. அப்புறம் இதோட இந்த வீடியோ வந்து நம்ம முடிச்சுக்கிறோம். சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம் நண்பர்களே. Bye bye. Okay.